الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم. وقد ورد الخبر عن سيد البشر أنه قال صلى الله عليه وسلم: لا صلاة إلا بفاتحة الكتاب. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم وصدق رسوله النبي الكريم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான ரஜப் ஷாபான் மாதத்திலே அல்லாஹ்விடத்திலே நாம் இறைஞ்சி கேட்ட அந்த துவாக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கபூல் செய்து நமக்கு புனித ரமலானை அடைய செய்திருக்கிறான். அல்லாஹுக்கே எல்லா புகழும். நம்முடைய ஆயுளை அல்லாஹ் நீட்டித்து தந்திருக்கிறான். இன்ஷா அல்லாஹ் வரும் காலத்திலே தொடர்ந்து பல ரமலான்களை காண்கின்ற பெரும் பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் அளிப்பானாக. பெருன்புக்குரிய பெரியோர்களே, 1446ஆம் ஆண்டினுடைய புனித ரமலான் மாதத்தினுடைய முதலாம் தராவிகி தொழுகையை மிக சிறப்பான முறையில் நிறைவேற்றி அமர்ந்திருக்கிறோம். அது மினிருந்த ஹாஃபிஸா அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அருள்முறை திருமறையிலே 1.25 ஜுசுவை இன்றைக்கு தராவிகளை நிறைவு செய்திருக்கிறார்கள். அல்லாஹுக்கு எல்லா புகழும். நமது ஹாஃபிஸா அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்ல உடல் செகத்தையும் சலாமத்தையும் ஆஃபியத்தையும் தந்தருள்வானாக. இன்றைக்கு 9 மணிக்கு இஷா தொடங்கியது, 9:15க்கு தராவி. நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் 8:45க்கு இஷா, 9 மணிக்கு தராவி. அதே போன்று நாளை காலை ஃபஜ்ரு தொழுகை நாம் போர்டிலே பார்க்கிறோம். 5:15 மணிக்கு ஃபஜ்ருடைய பாங் ஒலிக்கப்படுகிறது. 5:30 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் ஃபஜ்ரு ஜமாத்தை நாம் நிறைவேற்றுகிறோம். கால் மணி நேரம் வித்தியாசத்திலே.
நோன்பு திறக்கிற நேரத்தையும் அங்கே காண்பிக்கப்பட்டிருக்கிறது, 6:28. அதிலிருந்து 10 நிமிடங்களிலே இன்ஷா அல்லாஹ் மக்ரிப் பாங்கு சொல்லப்பட்டுவிடும். 6:28க்கு இன்ஷா அல்லாஹ் நாம் நோன்பை நிறைவு செய்து நோன்பு திறக்கின்ற நேரம் வந்துவிடும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புனிதமிக்க ரமதான் மாதத்திலே நாம் நிறைவேற்றுகிற எல்லா அமல்களையும் இபாதத்துகளையும் கபூல் செய்வார். பேரன்புக்குரிய பெரியோர்களே, குரானிலே திருமறையின் தோற்றுவாய் என்று சொல்லப்படுகிற சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவை கொண்டு அருள்மறை தொடங்கப்பட்டிருக்கிறதே நாம் பார்க்கிறோம். குரானில் மட்டுமல்ல, ஒவ்வொரு தொழுகையிலேயுமே நாம் அல்ஹம்து சூராவை கொண்டுதான் தொடங்குகிறோம் என்கிற காரணத்தினால்தான் அதற்கு சூரத்துல் ஃபாத்திஹா ஆரம்ப அத்தியாயம் என்கின்ற பெயர் வந்துவிட்டது. அல் குர்ஆன் ஷரீஃபிலேயும் அல்ஹம்து சூராவை கொண்டுதான் தொடங்கப்பட்டிருக்கிறது முதலாம் அத்தியாயம். ஒவ்வொரு தொழுகையிலேயுமே அல்ஹம்து சூரா இல்லாமல் எந்த தொழுகையாவது உண்டா? ஃபரலாக இருக்கட்டும், சுன்னத்தாக இருக்கட்டும், வாஜிபாக இருக்கட்டும், அந்த சூறாவுடைய மகத்துவத்தை பற்றி சில நிமிடங்களிலே நாம் அது பற்றி எடுத்துரைத்து நிறைவு செய்ய விரும்புகிறோம். மிக அற்புதமான ஒரு சூறா. அந்த சூறா பற்றி பல பெயர்கள் இருக்கின்றன. அதில் சூரத்து ஷிஃபா என்று சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முல் கிதாப் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. குர்ஆனிலே 114 அத்தியாயங்கள். அந்த 114 அத்தியாயங்களிலே முதலிலே 3 சூறாக்களுடைய ஆரம்ப வசனங்கள் இறங்க பெற்றுவிட்டன. சூரத்துல் அலக், சூரத்துல் முஸம்மில், சூரத்துல் முத்தஸ்ஸிர். இந்த 3 சூறாக்கள் அதனுடைய சில வசனங்கள் மட்டும் இறங்கப்பட்டிருந்தன. ஆனால் சூரத்துல் ஃபாத்திஹா என்று சொல்லப்படக்கூடிய இந்த அல்ஹம்து சூரா இருக்கிறதல்லவா, இதுதான் 4ஆம் முறையாக முழுமையாக இறங்கப்பட்டது. அதன் காரணமாகத்தான் முதல் சூறாவாக அருள்மறை இறைமறையிலே அதை பதிவு செய்திருக்கிறார். அந்த சூறாவுக்கென்று ஒரு தனி மகத்துவம் இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது. அதற்கு நிறைய நேரம் தேவைப்படும் எடுத்து சொல்ல. அது நோய் நிவாரணி என்றெல்லாம் சொல்லுவார்கள் சூரத்து ஷிஃபா. பல முறை நாம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். நமக்கு நாமே அதை ஒரு நோய் நிவாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். உடம்புக்கு முடியவில்லை, உடம்புல வலியாக இருக்கிறது, மனக்கவலையாக இருக்கிறது, உடல் பிணிகளையும் அது அகற்றும், மனப்பிணிகளையும் அகற்றும் அல்ஹம்து சூரா.
மனசுல ஏதாவது கவலை இருக்குமானால், சங்கடங்கள் இருக்குமானால் அல்ஹம்து சூராவை ஓதி நம் உடம்பிலே தேய்த்து கொண்டோம் என்றால் அந்த மனப்பிணியும் கூட நீங்கிவிடும். அருமை சகோதரர்கள், சூரத்து ஷிஃபா. அதற்கு ஆதாரமாகத்தான் ஜாமியசை புகாரி ஷெரீஃபில் இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நம்முடைய சங்கை மிகு உலமா பெருமக்கள் எடுத்துக்காட்டாக்குவார்கள். அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அவர்களுடைய அறிவிப்பு. அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் ஒரு பிரயாணத்தில் இருந்தோம், ஒரு இடத்துல தங்கினோம், ஒரு கிராமத்திலே. நாங்கள் தங்கியிருந்த இடத்திற்கு ஒரு பெண்மணி வேகமாக வந்தார். எங்கள் ஊர் தலைவருக்கு விஷக்கடி ஏற்பட்டு விட்டது, சரியான மருத்துவர் இல்லை, உங்களிலே யாராவது இருக்கிறார்களா, மருத்துவம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களா, சிகிச்சை செய்யக்கூடியவர்கள்? அந்த சஹாபியரில் ஒருவர் விருட்டன எழுந்தார், வேகமாக சென்றார். வேகமாக சென்று உம்முல் கிதாப் என்று சொல்லப்படுகிற இந்த அல்ஹம்து சூராவை ஓதி ஊதினார். உடனே அந்த விஷம் இறங்கிவிட்டது. அந்த ஊர் தலைவருக்கு பெரும் மகிழ்ச்சியாகிவிட்டது. 30 ஆடுகளை பரிசாக கொடுத்தார். புகாரி ஷெரீஃபிலே இருக்கிற ஒரு நிகழ்ச்சி. 30 ஆடுகளோடு வந்தார். பயணத்தில் இருந்த அந்த சஹாபிகள் அந்த ஆடுகளிலிருந்து பால் கறந்து தாகம் தீர்த்தார்கள் என்றெல்லாம் நாம் பார்க்கிறோம். நீ அப்படி என்ன ஓதினா என்ன நண்பர்கள் கேட்டபோது, உம்முல் கிதாப், இந்த அருள்மறை இறைமறையினுடைய அன்னை என்று போற்றப்படுகிற அல்ஹம்து சூராவைத்தான் நான் ஓதினேன், ஒரு நம்பிக்கையிலே ஓதினேன் என்று அவர் சொன்னார். இது பற்றி மதீனா சென்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நாம் விவரங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அன்பு நண்பர்கள் எடுத்துரைக்க அந்த 30 ஆடுகளோடு அந்த நண்பர்கள் புனித மதீனா வந்து அடைகிறார்கள். நடந்த சம்பவத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே எடுத்துரைக்கிற போது, அல்ஹம்து சூராவிலே ஷிஃபா இருக்கிறது என்று உமக்கு அறிவித்து கொடுத்தது யார், உனக்கு தெரிந்து எப்படி தெரிந்தது என்று ஆச்சரியத்தோடு கேட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவிலிருந்து அதிலே ஷிஃபா இருக்கிறது என்று இதுவரை உரைக்கவே இல்லை. அதை ஆமோதிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வழிமொழிகிறார்கள். இதில் ஷிஃபா இருக்கிறது என்று உனக்கு எப்படி எப்பா தெரிந்தது என்று ஆச்சரியப்பட்டு போய் சந்தோஷப்பட்டு போய், அந்த 30 ஆடுகளை நீங்கள் உங்களுக்கு இடையிலே பகிர்ந்து கொண்டு எனக்கும் ஏதாவது ஆடு தாருங்களேன் என்று சந்தோஷமாக கேட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம் அருமை சகோதரர்களே. ஆக இது ஒரு நோய் நிவாரணி, நம்முடைய உடல் பிணிகளுக்கு மட்டுமன்று மனப்பிணிகளுக்கும். இதை நாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு என்ன காரணம்? இது உம்முல் கிதாப், கிதாபின் அன்னை என்று சொல்லப்படுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இதில் 5 விஷயங்கள் அடங்கப்பட்டிருக்கின்றன, உள்ளடக்கமாக ஆயிருக்கின்றன. இந்த 5 விஷயங்கள் தான் குர்ஆன் முழுக்க பரவி விரவி இருக்கிறது.
குர்ஆன் முழுவதும் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா அல்ஹம்து சூராவிலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 5 விஷயங்கள் தான் குர்ஆன் முழுவதும் பரவி இருக்கிறது. அது என்ன? சுருக்கமாக நாம் சொல்லுகிறோம். காரணம், இன்றைக்கு தாங்கள் களைத்து போயிருக்கிறீர்கள். கால் மணி நேரம் தாமதமாக தொழுகையை தொடங்கினோம். எனவே வெகு சீக்கிரமாக நான் நிறைவு செய்து விடுகிறேன். 5 விஷயங்கள் என்ன? நம்பர் 1 ஏகத்துவம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம். நம்பர் 2 மாலிகி யௌமித்தீன், மறுமை சம்பந்தப்பட்ட விஷயம். நம்பர் 3 ஈயாக்க நாபுது ஒய்யாக்க நஸ்தாயின், இறைவனுக்கு அடிபணிதல், சரணாகுதல், அவனிடத்திலேயே உதவி வேண்டுதல். நம்பர் 4 இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நல்வழி என்பது இறைவன் சொல்லுகின்ற வழிதான் நல்வழி. குர்ஆன் முழுவதும் இருக்கிறது. ஹாபிஸ் அவர்கள் கூட இன்றைக்கு அந்த இரண்டாம் ஜுசுவினுடைய ஆரம்ப வசனத்தை எஹ்தில்லாஹு மை யஷா ஓதி காண்பித்தார்கள். அல்லாஹ் தான் ஹிதாயத்தை செய்கிறான் தான் நாடியோருக்கு என்று. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். ஐந்தாம் விஷயம்தான் வரலாற்று நிகழ்வுகள். குர்ஆனிலே பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கிறது. அந்த நிகழ்வுகளை அல்லாஹ் சூசகமாக சொல்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், யார் மீது நீ நல்லருள் புரிந்திருக்கிறாயோ யா அல்லாஹ், அவர்கள் சென்ற நேரான சீரான வழியை எங்களுக்கு நீ காண்பித்துத்தா. உன்னுடைய கோபத்துக்கு ஆளானவர்கள், வழிகேட்டிலே சென்றவர்கள், அவர்களுடைய வழியை விட்டுவிட்டு நல்லோர்களுடைய வழியை எங்களுக்கு காண்பித்தது. வரலாற்று நிகழ்வுகள் குர்ஆன் முழுக்க இதுதான் இருக்கிறது. ஏகத்துவம் இருக்கிறது, மறுமை இருக்கிறது, இறைவனுக்கு அடிபணிதல், இறைவனிடத்திலே கையேந்துவது இருக்கிறது, எதெல்லாம் நல்வழி என்பது இருக்கிறது. நல்லோர்கள், நாதாக்கள், இறை தூதர்கள், இறைநேச செல்வர்களுடைய அந்த வரலாறுகள் தான் நெடுக இருக்கிறது. இந்த 5 விஷயங்கள், இறை தூதர்கள், 25 ரசூல்மார்கள், அவர்கள் அல்லாத நபிமார்கள், அவர்கள் அல்லாத நபி நேசர்கள், இறை நேசர்கள், இவர்களுடைய வாழ்க்கை வரலாறு. அருமை சகோதரர்களை, பெரியவர்களே, இந்த 5 விஷயங்களையும் தாங்கள் தனியாக அமர்ந்து ஆலோசியுங்கள், சிந்தியுங்கள். ஆம், கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம், அகிலத்தாரை ரட்சிக்கின்ற அந்த அல்லாஹ் நம்மை படைத்ததோடு அல்லாஹ் விட்டுவிடவில்லை. அவன்தான் நம்மை பராமரிக்கிறான் மட்டுமல்ல, அவன்தான் நம்மை பரிபாலிக்கவும் செய்கிறான். அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அர் ரஹ்மான் ரஹீம், அவன் அன்பாளன் அருளாளன். இது ஒரு விஷயம். மாலிகி யௌமித்தீன், மறுமை நாளினுடைய அதிபதி அவன்தான். இந்த உலகத்தோடு நாம் சென்றுவிட முடியாது. மறுபடியும் அல்லாஹ் நம்மை உயிர் தெழுப்புவான். விசாரணை இருக்கிறது. நல்லோர்கள் சுவனம் போவார்கள். சுருக்கமாக சொல்கிறேன், சுவன இன்பத்தை சுவைப்பார்கள். தீயோர்கள் நரகம் போவார்கள். அங்கே கடுமையான அதாபு இருக்கிறது. அந்த அதாபுக்கு நாம் ஆளாகி ஆக வேண்டும். இது மாலிக் யௌமித்தீன். ஈயாக்க நாபுது ஒய்யாக்க நஸ்தஹின், வணக்கம் எல்லாம் அல்லாஹுக்கே சொந்தம். அவனை தவிர்த்து வேறு யாருக்கும் நாம் சரணாக வேண்டிய அவசியமே இல்லை.
உதவி தேடுவது என்பது அல்லாஹ்விடத்தில் தான். பலர் நமக்கு உதவி செய்வார்கள், நல்ல உதவி செய்வார்கள். ஆனால் பின்னணியில் இருப்பவன் அல்லாஹ் தான். இவர்கள் மூலமாக அல்லாஹுடைய உதவி நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்றுதான் நாம் நம்ப வேண்டும். அன்பான பெருமக்களே, முக்காலத்திலேயும் கடந்த காலமாக இருக்கட்டும், நிகழ்காலமாக இருக்கட்டும், எதிர்காலமாக இருக்கட்டும், முக்காலத்திலேயுமே யாராவது நமக்கு ஏதாவது உதவி செய்கிறார்கள் என்றால் அந்த உதவி இருக்கிறதே, அது இறைவனுடைய புறத்திலிருந்து கிடைக்கின்ற உதவி என்கிற நம்பிக்கை இருக்க வேண்டும். டாக்டர் இடத்துல செல்லுவோம். சில டாக்டர்கள் தங்களுடைய அந்த மருத்துவமனைகள் கிளினிக்கில் வெளியே எழுதி போட்டிருப்பார்கள், சிகிச்சை செய்வது எங்கள் கையில், குணமளிப்பது இறைவன் கையில் போட்டிருப்பாங்க. நான் பார்த்திருக்கிறேன். சிகிச்சை செய்வது, மருத்துவம் பார்ப்பது எங்கள் கையில், குணமளிப்பது யார் கையில்? அதுதான் இய்யாக்க நஅபுது வ இய்யாக்க நஸ்தஈன். இந்த நம்பிக்கை நமக்கு வேண்டுமா இல்லையா? இதே குரானிலே அல்லாஹ் பரவலாக எடுத்து சொல்லியிருக்கிறான். இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், நேரான வழி. அந்த நேரான வழியை அல்லாஹ் தான் நமக்கு காண்பிக்க வேண்டும். கதாலிக்க யுதில்லுல்லாஹு மையஷா வ யஹ்தி மையஷா, ஹிதாயத் அல்லாஹ் தான் தர வேண்டும். எத்தனையோ பேர் வழிகட்டு போகிறார்களே, திசை மாறி போகிறார்களே, முஸ்லிம்களாக இருந்து அவர்கள் முர்த்தத்துகளை போல மாறிவிடுகிறார்கள். அன்றைக்கு கூட நான் எடுத்து சொன்னேன், மதுரையிலே ஒரு திருமண மகாலிலே மாலை நேரத்திலே மதரசாவுடைய ஆண்டு விழா நடக்கிறது. அந்த ஆண்டு விழாவுக்கு அப்துல் அசீஸ் பாக்கவி என்கிற ஒரு உஸ்தாத் செல்கிறார். அன்று காலையிலே திருமணம் நடைபெறுகிறது. மணப்பெண் முஸ்லிம் பெண், மணமகன் முஸ்லிம் அல்லாதவர். என்ன ஹிதாயத்து செய்யக்கூடியவன் யாரு தான்? அல்லாஹ் தான். இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம், எங்கள் ரட்சகா நேரான சீரான நடுநிலையான இந்த சிராத்துல் முஸ்தகீம் என்கின்ற முடிவுக்கு வருகிறேன். அன்பான பெருமக்களே, அதனுடைய ஒரு உள்விளக்கம் என்னவென்று கேட்டால் சீரான நேரான நடுநிலையான, முஸ்தகீம் என்றாலே நடுநிலையான. காரணமும் குரானிலே பல்வேறுபட்ட சட்ட திட்டங்கள், கொள்கைகள், கோட்பாடுகள் இருக்கின்றன. எல்லாமே நடுநிலையான ஒரு விஷயம்தான். அதை உதாரணத்திற்கு விளக்கமாக சொல்வது என்றால், ஒரு மார்க்கம் சொல்லுகிறது, உன் கன்னத்திலே ஒரு கன்னத்திலே அடித்தால் மறு கன்னத்தை திருப்பி காட்டு என்று ஒரு மார்க்கம் சொல்லுகிறது. மற்றொரு மார்க்கம் சொல்லாதை விடாதை பிடி என்கிறது. ஒரு கன்னத்திலே அடித்தால் பதிலுக்கு பதில் அவனை அடிக்காமல் விடாதே என்கிறது. இந்த இரண்டுக்கும் இடைப்பட்ட நடுநிலையான மார்க்கம் தான் எங்கள் மார்க்கம், எங்கள் சத்திய மார்க்கம், எங்கள் இஸ்லாமிய மார்க்கம். இஹ்தின சிராத்துல் முஸ்தகீம். என்ன, ஒருவன் உன்னுடைய கன்னத்திலே அடித்தால் மறு கன்னத்திலே அடிப்பது என்பது, அவன் ஒரு உன்னுடைய கன்னத்திலே அடித்தால் திருப்பி அவனை அடிப்பது என்பது அது உன்னுடைய உரிமை. அடிப்பது உன்னுடைய உரிமை. அதை தாண்டி மன்னித்து மறப்பது என்பது அது மேலான விஷயம் என்று சொல்கிறது நம்முடைய மார்க்கம். மன்னித்து மறப்பது என்பது இரண்டையும் சேர்க்கிறது, நம்முடைய மார்க்கம் சேர்க்கிறது. எத்தனையோ பேர் நம்மை ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள், திட்டுகிறார்கள்.
அல்லாஹுடைய திருத்தூதர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருளினார்கள், வாஃபு அம்மன் லரமக்க, உமக்கு அநீதம் இழைத்தவரையெல்லாம் நீ மன்னித்து விடப்பா. வாசின் இலாமன் ஹசன இலைக்க, யாரெல்லாம் உமக்கு தீங்கு விளைவித்தாரோ அவருக்கு நீ நல்ல உதவி செய்யப்பா என்று சொல்லியிருக்கிறார்களே. இப்ப இரண்டு விஷயத்தையும் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதாவது உன்னுடைய கன்னத்திலே ஒருவன் அடித்தான் என்றால் அவனை திருப்பி அடிப்பது என்பது அதனுடைய உரிமையாக இருந்தாலும் கூட, நீ அடிக்காமல் அவனை மன்னித்து, சரி ஏதோ அவசரப்பட்டு செய்து விட்டான், இனி அப்படி செய்யாதப்பா, நீ தவறு செய்கிறாயாப்பா என்று அவனுக்கு அறிவுறுத்துவது, புத்திமதி சொல்வது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பார்த்து கேட்க சொல்கிறான். இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம். எந்த நல்லோர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறானோ அந்த நல்லோர்கள் வழியிலே நாம் சென்றோம் என்றால் அவர்களோடு சேர்ந்து நாம் சுவனம் சென்றோம். எந்த தீயவர்கள் ஃபிரௌன், ஹாமான், காரூன், சத்தாதை பற்றியெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், அபூலஹப், அபூஜஹலை பற்றியெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, அவர்கள் வழியிலே சென்றோம் என்றால் அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் நரகத்துக்கு. அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் அன்பான பெருமக்களே. எனவேதான் நாம் இப்போது 20 ரக்காத் தொழுதோம், பின்னாலே வித்திருவாஜு, முன்னாலே ஃபர்ல் 4 ரக்காத், அதற்கு முன்னாலே சுன்னத் தொழுதோம். டெய்லி ஐவேளை நம்ம தொழுகிறோம், 17 ரக்காத்து ஃபர்லு, அதை தாண்டி முன் சுன்னத் பின் சுன்னத் நஃபில் எல்லாம் ஒவ்வொரு தொழுகையிலையுமே பாருங்க, சூரத்துல் ஃபாத்திஹா இடம் பெற்றிருக்குதா இல்லையா, அல்ஹம்து சூரா இடம் பெற்றிருக்குதா இல்லையா? ஏன் இந்த அல்ஹம்து சூரா மட்டும் திருப்பி திருப்பி ஓதணும்? இந்த அல்ஹம்து சூராவுக்குள்ள இப்படி ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள், அபூர்வமான தத்துவங்கள் இருக்கிற காரணத்தினால்தான் இதை உணர்ந்து வாழ்க்கையிலே கடைபிடிக்க நாம் முயற்சி எடுத்துக்கொள்வோமாக. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா மூலமாக என்னென்ன பரக்கத், ஹைர் பரக்கத்தை எல்லாம் அல்லாஹ் வைத்திருக்கிறானோ அத்தனை ஹைர் பரக்கத்தையும் நமக்கும் நம்முடைய சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தந்தர் புரிவானாக என்கிற பிரார்த்தனை நிறைவு செய்கிறோம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.